அம்மாவோடு கடைக்கு போனால் அகில் குட்டி விற்பனை கிராக்கிகளை பார்த்தவுடன் ஆர்வமாகி போனார் கடைக்காரர். துணிகளை எடுத்து போட்டு அளந்து விட்டார். மேடம், இது ஒரு அரிய வகை துணி, ரெண்டு மீட்டர் வாங்கிக்கங்க, எப்படி கிழித்தாலும் கிளியவே கிளியாத சூப்பர் வகை துணி இது, அதுக்கு நான் கேரண்டி மேடம், கிளியா துணிக்கு நான் கேரண்டி. இப்படி மெகா உத்தரவாதத்தோடு அம்மாவிடம் உசுப்பேற்றி கொண்டிருந்த கடைக்காரரிடம் சுருக்கென கேட்டுவிட்டால் நம்ம அகில் குட்டி. பிறகு எப்படி சார் நீங்க இதை ரெண்டு மீட்டரா கிழிச்சு கொடுப்பீங்க? விளம்பர வெங்காயங்களை அவ்வப்போது தோலிருத்து துகிலுரித்து காட்டும் உன்னத வகை உரையாடல்கள் இவை. என்ன செய்ய, வெளிச்சத்துக்கு விளம்பரம் தேவையில்லை, ஆனால் விளம்பரத்திற்கு வெளிச்சம் தேவை இருக்கே. உங்கள் கவலைகளை விளம்பரப்படுத்தி பயனில்லை, ஏனென்றால் அவற்றை வேடிக்கை பார்ப்பார்களே தவிர எவரும் வாங்க முன்வர மாட்டார்கள். இங்க பாருங்க, இப்படி ஒண்ணு இருக்கு. கருவாட்டு கடைக்கும் விளம்பரம் தேவையில்லை, செண்டு கடைக்கும் விளம்பரம் தேவையில்லை. இது எப்படி இருக்கு? சொர்க்கம் என்ற பளபளப்பான விளம்பரத்தை நம்பி நரகத்தில் காலடி எடுத்து வைத்து விட்டேன். நுழைந்த பின் தான் தெரிந்தது பளபளப்பாய் தெரிந்ததெல்லாம் பாம்புகள் என்று.